சென்னையில் நமது சகோதரர் பாலசேகர் அவர்களின் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்.
இன்னைக்கு நீங்க பெறுவதற்கு தடையாக சில குற்ற உணர்வுகள், பாவ உணர்வுகள் இன்னைக்கு உங்க மனதில் இருந்தா கூட இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் அதை உடைச்சி தூக்கி வெளியே போடுறாரு. You have worthy to be blessed. பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் பங்கடைய அவர் உங்களை தகுதி உள்ளவராக்கி இருக்கிறார். You are qualified. சில நேரத்தில் சொல்றோம்ல, யார் செஞ்ச புண்ணியமோ, யாரும் இல்ல, அவருடைய புண்ணியத்தினாலே, அவருடைய பேரன்பினாலே, அவருடைய பெரிய கிருபையினாலே. ஆமென். Out of his fullness.
நடைபெறும் நாள் JUNE 14 2025 சனிக்கிழமை. நேரம் காலை 9 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை. நடைபெறும் இடம் HOTEL CHANDRA'S INN, NO. 149/80, Pillaiyar Koil STREET, JAFFERKHANPET, CHENNAI 83. Landmark Kasi theatre அருகில். உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் 8124808800 மற்றும் 6379275271. வந்து பாருங்கள், வாழ்க்கை மாறுவது நிச்சயம்.